எனவே தான் 73ஆம் சங்கீதத்திலே ஆசாப் சொல்லுகிறார், அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள். யோசித்து பாருங்க, அவர் செழிக்கிறார்கள், பொருளாதாரத்திலே, அறிவிலே, ஆரோக்கியத்திலே எல்லாம் செழிக்கிறார்கள். அவர்கள் விரும்புவது அதிகமாக நடக்கிறது. அவர்கள் ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார்கள். அதெல்லாம் உண்மைதான். ஆனால் ஒரு நிமிஷத்திலே பாழாய் போகிறார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் முக்கியம் அல்ல, முடிவு தான் முக்கியம். இன்றைக்கு என்ன வேணால் செய்யலாம். அடுத்தவங்களை வீழ்த்தி, அடுத்தவங்களை மனநோகடித்து, அடுத்தவர்களை மேற்கொண்டு, அடுத்தவர்களை மன உளைச்சலை உண்டு பண்ணி எப்படி வேணால் வாழலாம். ஆனால் முடிவு மிக முக்கியம். இன்றைக்கு இந்த உலகத்தில் பார்க்கிறோம், எத்தனையோ மிகப்பெரிய அதிகாரிகள் கூட அவர்கள் தற்கொலை பண்ணி கொள்கிறார்கள். நேற்று கூட ஒரு பெரிய அதிகாரி தற்கொலை செய்து கொண்டார். அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். நான் சொல்ல விரும்புகிற வார்த்தை என்னவென்றால், when your life should be upright, நீங்கள் வாழ்க்கை செம்மையாக இருக்கும்போது யாருக்கும் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எனவே கைகளிலே சுத்தம், இதயத்திலே சுத்தம், வாயின் வார்த்தைகளிலே சுத்தம். அதாவது அடுத்தவர்களை தூற்றித் திரிகிற எல்லாருமே தேர் இன்செக்யூர்ட். தங்கள் மேல் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. எனவே தான் அடுத்தவர்களை தூற்றித் திரிகிறார்கள். சீமேயு தாவீது தூஷித்த நோக்கம் என்னவென்றால் அவனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, இன்செக்யூர்ட். இன்றைக்கு அந்த பாதுகாப்பற்ற தன்மை வரும்போது, நம்மை நாமே நம்பாத போது அடுத்தவர்களை தூஷிக்கிறோம். எனவே தான் பேதுரு சொல்கிறான், உங்கள் நல் நடக்கையை தூஷிக்கிறவர்கள். அப்படியானால் அவங்களுக்கே தெரியும் இவனுடைய வாழ்க்கை நல் நடக்கை. ஆனால் ஏன் தூஷிக்கிறேன் தெரியுமா? அது மாதிரி நான் இல்லையே, அது மாதிரி நான் வாழ முடியலையே, எனக்கு அந்த வாழ்க்கை இல்லையே. யோசித்து பாருங்க, அந்த தூஷணத்திற்கு காரணமே பொறாமை. இரண்டாவது, அவர்கள் மேல் அவளுக்கு நம்பிக்கை இல்லை. மூன்றாவது, இன்செக்யூர், பாதுகாப்பற்ற ஒரு தன்மை. ஆனால் செம்மையான இருதயம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் சீராக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, ஜோராக இருப்பார்கள். செய்தியை கவனமாய் கேளுங்கள். முதல் குறிப்பு, செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்கு தேவன் தரும் முதல் ஆசீர்வாதம். சங்கீதத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம். என் செய்தி முழுக்க இன்னைக்கு சங்கீதத்தில் இருக்கும். எனவே சங்கீத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்ளும்படி அன்பாக கேட்கிறேன். இதுக்கு செய்தியே திருமறை தியானம், பரவசமூட்டும் செய்தி அல்ல, உங்களை வசனத்துக்குள்ளே கொண்டு போகிற செய்தி. சங்கீதம் 7:10, செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்கு ரட்சிக்கிற தேவன். யோசித்து பாருங்க. அப்போ ரட்சிப்பு கூட எல்லாருக்கும் வருமா என்பது கேள்விதான். பாவிகளை நேசிக்கிறார். ஆனால் திருமறை சொல்லுகிறது, செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவன். வாசிக்க கேளுங்க, செம்மையான இருதயம் உள்ளவர்களை.